அப்படியா சொன்னா?
I love யூன்னு சொன்னா.
பாத்தியா, பத்து பிள்ளைங்க கூட பொறுக்காத பரதேசம் என்ன வேலை பண்ணி.
என்ன சொல்ற சொல்ற புள்ள?
I love you தெரியாதா?
தெரியாதுண்ணா.
மல்லா காப்பாடு அப்படின்றான்.
என்னது?
மல்லா காப்பாடு.
உன் வாயில எனக்கு சாண்டு, உன் தலையில எனக்கு காத்து, உன் பல்லுவால எனக்கு பக்கடா, உன் அண்ணா கோயில எனக்கு புண்ணாக்கு, உன் கண்ணு மேல எனக்கு கண்ணாடி. யார நீ மல்லா கபட சொல்ற?
நீ அப்புறம் கேட்டா அந்த முனிசிபல் ஆபீசர் சாத்து.
காரி மூஞ்சி கலர. வெறும் என்ன மாட்டுக்கு மலை மாலை கண்ணு, மனுஷனுக்கு மொளை மாலை கண்ணுன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆமாமா, அடுத்த தொட்டுட்டா எங்க தொட்டுட்டா?
ஆட்டு
லப் லப்பு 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 லப்புன்னு புரியல உனக்கு?
புரியல புரியலடா.
லப்டப் துடிக்கும் என் நெஞ்ச தொட்டுட்டா, நீ இல்லாம வாழ மாட்டேன் என்ன விட்டுட்டா.
தொட்டுட்டா
உன்னை நினைச்சு யோகா செஞ்ச மொட்டை மாடியில உங்களுக்கு அழகா இருப்ப ஆச்சாரியில டொயின் டொயின் டொக்கமா உன்னை பார்த்தா வருது வெக்கமா. Oh my God, oh my God, வர்ற my God, வர்ற my God, கொல்லாத என்ன, கொல்லாத என்ன, குறை சொல்லாதே, குறை சொல்லாதே, நான் இருக்கிறேன் என் பாட்டுக்கு, உன்னை கூட்டிட்டு போறேன் தனி காட்டுக்கு, உன் மூக்க கச்சிடுவேன், உன்னை சாட புடிச்சிடுவேன், உன்னை நான் சைட் அடிச்சா மூஞ்ச வச்சிடுவேன், நான் கோனை எனக்கு நீ வைக்காத ஈசி, உன்னோட சூத்து அது தவறா சைசி.
டேய் டேய் டேய், அவ புரிஞ்சழகுடா, புரிஞ்சழகு.
எனக்கு தாயலி மக்களே,
ஏய் ஏ அசோகனா,
அந்த லொட்டு லொட்டு நாதீனா பையா
நான் பல டைம் சொல்றேன்,
காலத்தை மத்தாளத்தலாம்.
சத்தியமா தெரியாது, எல்லாருக்குமே சொல்றேன்.
எனக்கு ஒரே இனிமையா இருக்கிறது.
ஆனா நான் இப்படி பார்த்ததே இல்லை. ஏமா முன்னாடி திரும்பு. ஆஹா ராக்கம்மா, அடி என்ன அடி ராக்கம்மா, பாவாட கிழிஞ்சி பாகிஸ்தான் தெரியுதடி, அதை தைக்க வந்த டெய்லருக்கு மலப்பாம்பு எழுந்து குத்தாட்டம் போட்டுதடி.
என்ன
அது அடிட்டு பெண் பண்ணாரா?
மச்சான், நீ பாட்ட பாட்டு எனக்கு ஒண்ணுமே புடிக்கல
சரி இருக்கட்டும். உனக்கு கால் எனக்கு
குடிக்கல.
குடுக்கல குடுக்கல.
பாடுற பாட்டு அப்படியே நீ எடுத்து விட்டா எனக்கு தள்ளு மேல கேட்கணும்.
சல்லு நேர்னா விளக்கான் தான் வரும்.
சுறுசுறுப்பா பாருடா.
சுறுசுறுப்பா பார்த்தா சரி வா திரும்ப.
ஆமா
போக்கிரிக்கு போக்கிரி ராஜா, போக்கிரிக்கே போக்கிரி ராஜா, என்னைக்கு நீ மட்டும்தான் எனக்கு பொண்டாட்டியே.
ராஜா. அப்படியா?
ஆமா.
உன்னை பார்த்தா உன்னுடைய மீச அழகு, அதை பார்த்தா உன்னுடைய கண் உருவ அழகு எப்படி இருக்கு தெரியுமா?
அழகு எப்படி இருக்கு சொல்லு.
வர்ணிக்கிட்டா சொல்றவா?
மச்சான். ஏய் நவீன,
இந்த அழகான பொண்ணு வெளியே வந்தால் நீ வேணான்னு போகாதடா. இந்த அழகான
ஐயோ, என்னையா டெலிவரி ஆயிடுச்சா? ஏன்னா குழந்தை தலை வெளியோ. ஐயோ,
டேய் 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 டேய், எதுக்குடா அடிக்கிற?
பொம்மநாட்டி வந்து ஆடுறா, நீ என்ன எல்லாமே வாசுதான். புரியல.
இப்ப நீயும் அந்த பெண்மணியும் உட்கார்ந்து உட்கார்ந்து ஆடுறீங்க.
ஆமா,
அவளை பார்க்கும் பொழுது எனக்கு உள்ளத்திலே குஷி எழுந்து விட்டது.
நிறைய குஷியாக்குதா?
ஆமா, எனக்கு வேண்டும் அவள் இப்பொழுது.
ரொம்ப குஷியாவா? ஒன்னும் அடக்க முடியல அந்த அளவுக்கு
முடியவில்லை. வெறி.
ரொம்ப வெறியாக்குதா? ரொம்ப வெறியா இருந்தா ஆட்டப்பட்ட பின்னாடி போயிட்டு கையில புடிச்சிட்டு வந்து
ஏண்டா
போலீஸ் வந்துருவான்.
போலீஸ் வந்தா நான் இருக்க பயப்படாத. வேப்பில உருவக்கார.
போலீஸ் வந்தா நீக்குவ, நான் இருக்க மாட்டேன்.
ஏன் நீ என் மச்சன் இல்லையா? உன்னுடைய அழகு எப்படி தெரியுமா?
இப்படி வேப்பில புருவக்காரம்
வேப்பில உருவக்கார, அழகான வெட்டரவு மீட்டக்காரா.
இந்த மீசியா
உன்னுடைய அழகு மீசுடா. பவுடர் அடிச்சாலும் நாய் கூட உக்காந்து விடுவேன். வேண்டாம்.
என்ன அப்படி சொல்லாதம்மா, என் வாய் வேற சரியில்லை, என்ன அப்படி சொல்லாத.
ஏண்டா? மச்சான் டாபரே.
ஏ வாயில வச்சா தேவையா
மச்சான், அப்படிதான் நடந்ததை தள்ளு, நடக்க போறத பேசுவோம்.
நடக்க போறது சொல்லு.
அடியா வந்திருக்கின்றமே. நான் யார்? நான் எந்த ஊர்?
ஊர் ஆமா.
என்னுடைய பேர் என்ன? கோபடி மாறுவானே,
சீ,
அழகு, இதற்கு முன்பதாக வந்த அவர் யாருப்பா?
பட்டமதுரை ஆண்டு வரக்கூடிய கொடூர ஆட்சி மன்னன் கம்ச பூபாலன்.
என்னுடைய அண்ணா பேரோ கம்சபூபாலன். அழைப்பினால் வந்தது தேவகி அம்மையார்.
தேவகி அம்மையார்.
என்னுடைய பேர் என்ன தெரியுமா? ரோகணி என்று சொல்வார்கள். ரோகணி என்று சொல்லிவிட்டாலும் இன்று நான் வரக்கூடிய பரிவந்தம் எதற்காக?